வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் நம்மளுடைய பதிவுகளுக்கு வரவேற்பு அதிகமாகி இன்றைக்கி எல்லோருமே வாட்ஸ்அப்பில் வந்து ஐயா எனக்கு எந்த ராசிக்கான பதிவுகள் இன்னும் போடாமல் இருக்கீங்க, கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அன்போட உரிமையோடு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டிற்கான ஒரு முன்னோட்டமான ஒரு பதிவு. மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும், ஏன்னா இப்போ அவ்வளோதான், இந்த மாதம் முடிய போகுது, அடுத்த மாதம் ஒரே மாதம் தான், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்துடும். ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய மனதிலும் பல எதிர்பார்ப்புகளும் இருக்குது. அதே போல் கடந்த கால கடந்த வருடத்தினுடைய சில சந்தோஷமான நிகழ்வுகளும் பல வருத்தத்தையும் வலிகளையும் கொடுக்கக்கூடிய சில நிகழ்வுகளையுமே கண்டிப்பாக மனசில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அப்போது ஒவ்வொரு வருடமும் எதிர்பார்ப்பு முழுமையாக பூர்த்தி ஆகுதா அப்படின்றத அந்த வருடத்தினுடைய கடைசியில தான் நமக்கு புரிய வருது. அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருந்ததுன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்றதையும் இப்போ நம்ம பார்க்க தான் போகிறோம். அந்த வகையில் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டீங்க அப்படின்னாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அந்த வருடத்தில் வரக்கூடிய புத்தாண்டிற்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். ரைட்டு, இந்த வருஷம் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது இனி இதுவரை வாழ்க்கையில் கிடைக்காத சில நல்லதுக்கான வழிகளாக உங்களுக்கு தென்படும் நான் நம்புகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் ஒவ்வொரு பதிவுகளும் ஒவ்வொரு நல்ல அதிர்வலைகளை இன்னைக்கு கொடுத்து பார்த்தவங்க அனைவரது மனதிலுமே நம்மளுடைய பதிவுகளுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு. அதற்கு காரணம் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நீங்களும் தான். அதே போல தான் நம்ம நம்பி கொடுத்தோம் இந்த மூலிகை சாம்பிராணி. இந்த மூலிகை சாம்பிராணி எப்படி நம் பதிவுகள் எல்லா நாடுகளிலும் போய் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சோ அதே போல் இது நிறைய பேர் வீட்டுக்கு போயிருக்கு. எல்லாருமே இன்றைக்கி பயன்படுத்த ஆரம்பித்து இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு மனசுக்கே திருப்தியாக இருக்குது. இப்போ இந்த புத்தாண்டு வர்றது அப்படின்றனால தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த பண்டிகை காலம் வர்றப்பெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் ஆர்டர் பண்ணுறவங்க அப்படியே டபுள் மடங்காக ஆர்டர் பண்ணிடுறாங்க, அதிகமாக வாங்கிடுறாங்க. அதனால் புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி ஆயிடுது. அதனால தான் இந்த முறை நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த புத்தாண்டுக்குள்ளே சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா புத்தாண்டு நெருங்க நெருங்க ஆர்டர் அதிகமாக வந்துட்டு இருக்கிறப்ப நம்மளால் த குறைவாக தான் தயார் பண்ண முடியுது. பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் தயார் பண்ண முடியுது. அதனால் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான விஷயங்களை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். நம்ம சில பதிவுகளில் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே நமக்கு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் முடியலையோ, இன்னும் அதுக்குள்ளேயே தான் மாட்டிகிட்டு இருக்கிறோமோ, இன்னும் அதனுடைய பாதிப்புகளில் தான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி இன்னும் அதில் ஏற்பட்ட அந்த வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் இன்னுமே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்கிறது நடக்கணும், உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். ஏன்னா இங்கே கிரக நிலைகள் அதற்கான பலன்களை கண்டிப்பாக தரதா போகுது, அது நான் இல்லைன்னே சொல்ல. உங்களுடைய சுயஜாதகப்படியும் அது கண்டிப்பாக மாறுபட போகுது, சரிங்களா? ஆனால் ஒரு மனிதனாக நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சில தீர்க்கமான வலுவான முடிவுகளை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்தே ஆகணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? அப்போ தொழில் அமைஞ்சிருமா, வியாபாரம் அமைஞ்சிருமா, நம்ம லைஃப்பில் நல்லபடியான மாற்றங்கள் கிடைச்சிருமா, திருமணம் ஆகிருமா, உடல்நிலை சரியாயிருமான்னு சொல்லி இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்விக்குறி மனசுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஜென்மத்துக்கு ராகு வரப்போறார். ஜன் தனஸ்தானத்திலிருந்து ராகு உங்களை விடுதலை செய்யறதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்து உங்களை வெளியே தள்ளுறதே ஒரு நல்லது தான் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த இடமாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் மாறுதல், இந்த சூழ்நிலைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள், அதாவது இந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு முன்னேற்றம், ஒரு நல்லது வேணும்னா இப்போ இருக்கிற இடம் சரி இல்லை அப்படின்னு ஒரு மனசு உங்களுக்கு சொல்லிடுச்சுனாவே அடுத்த இடத்த நம்ம தேடி நல்லதை தேடி போகணுன்ற ஒரு தேடலும் உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாகி ஒரு சில மாதங்களிலேயே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த அந்த ரா அந்த ஏழரை சனி நடக்கிறப்ப பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், இது எல்லாமே நான் போன பதிவுகளில் நான் சொல்லியிருந்தேன். ஐயா, உங்களுடைய அடுத்த வருடத்திற்கான முதலீடே இத்தனை வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்தில் கிடைச்ச அனுபவங்கள் தான். இதை தான் மகர ராசிக்காரங்க உங்கள் மனசில் பதிய வைக்கணும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், பார்க்காத கஷ்டம் இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க. இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள் பார்க்குறப்பையும் நமக்கு நிறைய விஷயம் தெரிய வந்தது. எல்லாருமே பலதரப்பட்ட கஷ்டங்களை பார்த்துட்டாங்க. பார்த்து தான் இன்றைக்கி மன வேதனையில் என்னடா பண்ணுறது, எல்லாருக்கும் நல்லது நினச்சோம், எல்லாரும் நம்மளை மாதிரி தான் நினச்சோம், ஆனால் இந்த உலகம் இந்த அளவுக்கு மோசமான உலகமாக இருக்கே அப்படின்றலாம் ரொம்ப மனவேதனைக்கு போனவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. மனசு வேதனை ஆகிட்டாவே அப்புறம் என்ன ஆகும், உடம்பும் கெட்டு தானே போகும். இதனால் உடல்நிலை கோளாறு கோளாறுகளும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மருத்துவ செலவுகள்னு தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆகையால தான் சொல்கிறேன், இது எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா இந்த கஷ்ட காலத்தில் சோதனை காலத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். கடவுள் ஒரு விஷயத்தை, இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்கும். இதை தான் பண்ணணும், இதை தான் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது, இவங்க கிட்ட தான் நீங்கள் இந்த விஷயங்கள் சொல்லணும், இவங்க கிட்ட சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். இப்போ அந்த அனுபவத்தை தான் நீங்கள் தேடி சேகரித்து வைத்து அதை முதலீடாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வைக்கணும். இதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் இருந்தது போலவே தான் சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்குன்றதான் நான் முன்னாடியே சொன்னேன். அப்போது இந்த தொழில் ரீதியான மாற்றங்கள் இந்த நேரத்தில் வர இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தொழில் ரீதியான மாற்றங்கள் வர இருக்கு அப்படின்றப்ப நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. இதை நீங்கள் கவனமாக வச்சு மனசில் வச்சுக்கணும். சரி, நம்மளுக்கான டைம் வருதாட்டங்குது, ஓகே நம்ம பண்ணலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு கடன் வாங்கியோ இல்லை பெரிய அளவுக்கோ எந்த இடத்துலையும் முதலீடு பண்ணுறதுல நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கணும்.
சரிங்களா? அப்போ இந்த ஏழரை சனி வருஷத்துக்கு, அதாவது இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில சில மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? குறிப்பா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, சனியினுடைய சனி பகவானுடைய பார்வை ராகு கேது பெயர்ச்சி மூலமா என்னென்ன நகர்வுகள், இது போன்ற மாற்றங்களை தான் லைஃப்ல சந்திக்க போறீங்க இனிமேல். சரிங்களா? அதாவது ஒரு பெயர்ச்சி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மனிதன் எப்படிலாம் அடுத்த கட்டத்துக்கு நகர்றான்றதான் இனி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே. இப்பதான் பார்த்தாச்சுல, இத்தனை கஷ்டத்தையும் பார்த்தாச்சு. இனி அடுத்து இதுல இருந்து எப்படி மகர ராசிக்காரர்கள் மீண்டு வரப்போறாங்க, யார் யாரெல்லாம் அதுக்கான சரியான வழிகளை ஃபாலோ பண்ண போறாங்க, யார் யாரெல்லாம் அதற்கான சிந்தனைகளை சரியா சிந்திக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் இனி உங்கள் ராசிக்கான உங்க வாழ்க்கைக்கான போராட்டம் இனிதான் ஆரம்பம். ஐயோ என்னங்க இவ்வளோ தூரம் பட்டதெல்லாம் போதாதா, இனிதான் போராட்டமே ஆரம்பமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா இவ்வளோ நாள் நீங்க பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் அந்த போராட்டம் வேற. அதில் நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் நின்று அதிர்ச்சியாக அதிர்ச்சியாக பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். யார் இவங்களாம் இப்படி பேசிட்டாங்க, இவங்களாம் அப்படி பண்ணிட்டாங்க, அட நமக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு, நமக்கு ஏன் இந்த பணம் இப்படி போயிருச்சு, நமக்கு ஏன் தொழில் இவ்வளோ நஷ்டமாயிருச்சு, நமக்கு ஏன் இருந்த வேலை போயிருச்சு, ஏன் வேலை கிடைக்காம இருக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நடக்கிறத பார்த்து பார்த்து அதிர்ச்சியானவங்களாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த போராட்டம் எப்படி இருக்குன்னா, அந்த அதிர்ச்சியை தாண்டி இப்போ முயற்சியில் இறங்க வேண்டிய நேரம். இப்போ நீங்கள் அதிர்ச்சியில் இருந்த வருடங்கள் கிடையாது, இனி வரக்கூடிய வருடம் முயற்சிக்கான வருடம். இந்த வருடத்தில் தான், அதனால தான் நான் சொன்னேன், அந்த அனுபவத்தெல்லாம் இப்போ நீங்கள் கொட்டி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொட்டணும். என்னென்னலாம் பட்டீங்க, என்னென்னலாம் கஷ்டத்தை பா ஃபேஸ் பண்ணீங்க, யார் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, இப்போ ம மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாம் இப்போ நீங்கள் நடைமுறைக்கு உங்கள் மனசில் வச்சு இப்போ நீங்கள் நடைமுறையில் நீங்கள் நடந்துக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த திருநள்ளா திருநள்ளாறு ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். சரிங்களா? முடிஞ்சால் போயிட்டு வாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஏழரை ஆண்டுகள் முடங்கி இருந்த பலருடைய வாழ்க்கையில் தொழில் ரொம்பவே முடங்கி இருக்கும். சரிங்களா? வேலையெல்லாம் போயிருக்கும், வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். ஏன் இங்கே நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்ற ஒரு மைண்டு வந்து அப்படியே டிப்ரெஷனில் போயிருக்கிறாங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா இவர்களுடைய ஜாதகம்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. திருமணமானவர்கள், இந்த கணவன் மனைவியெல்லாம் நிறைய பேர் சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம், இந்த உடல்நல கோளாறுகள்னு ஏற்பட்டு ஆளுங்க டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கான எதிர்காலம் கேள்விக்குறியான மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் நான் அப்பப்போ ஒரு பதிவுகளில் நான் சில வார்த்தையை சொல்லுவேன். என்ன தெரியுங்களா? எப்போ எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினச்சி ஒரு மனிதன் உட்காடுறானோ அந்த இடத்துல இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் நண்பனாக வந்து நின்று கை கொடுக்கும். இதுதான் உண்மை. இது யாருக்கு கை கொடுக்குன்னா, அந்த போராட்டம் உள்ளவர்களுக்கு, தொடர்ந்து முயற்சிப்பவர்களுக்கு, ஐயோ நமக்கான இடம் கிடைக்கலையே, நமக்கான முன்னேற்றம் கிடைக்கலையேன்னு நிற்கிறவங்களுக்கு மனிதர்கள் துணை குறைவாக தான் இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தினுடைய துணையும் இறைவனுடைய துணையும் அங்கே பல கோடி நபர்களுக்கு சமமாக வந்து உங்கள் பக்கத்தில் நிற்கும். உங்களை கை கொடுத்து தூக்கி விடும். நடக்க வேண்டிய விஷயங்கள் கரெக்டாக அந்த நேரத்தில் நடக்கும். வர வேண்டிய நபர்கள் சரியாக வருவாங்க. கிடைக்க வேண்டிய விஷயம் சரியான நேரத்தில் கிடைக்கும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வழிபாடு. ஐயா நீங்கள் சனி பகவான் தான் தலைவர், சரிங்களா? சனி பகவான் அவருக்கான ஃபார்முலா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு நல்லவங்களோ கெட்டவங்களோ, அதாவது பலன்களை பிரித்து கொடுப்பார். எப்படி தெரியுங்களா? நல்லவர்களுக்கு சோதனைகளை கொடுப்பார், கெட்டவர்களுக்கு தண்டனையை கொடுப்பார். எப்படி? நல்லவர்களுக்கு சோதனையை கொடுத்து அவர்களுக்கான, எதற்காக நல்லவர்களுக்கு அந்த சோதனை கொடுக்குறாருன்னா, இந்த உலகத்துல நல்லவர்களாக இருந்துட்டா மட்டும் போதாது. புரியுதுங்களா? நல்லவர்களாக இருந்துட்டா மட்டும் இந்த உலகத்துல போதாது. அந்த நல்லவர்களும் இந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தில் எப்படி வந்து எச்சரிக்கையா இருக்கணும், யாருக்காக நம்ம, ஏன்னா இங்க சிலருக்கு நல்லது நினைக்கிறதே பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அந்த மாதிரி மாறிடுச்சு இப்போ இந்த காலம். ஒருத்தருக்கு நல்லது நினைக்கிறது கூட எதுக்குப்பா இவங்களுக்கு நல்லது நினைச்சோன்ற அளவுக்கு திரும்ப அவர்கள் வந்து பல கஷ்டங்களை கொடுத்துட்றாங்க. அப்போது சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் இப்படி தான் இருக்கும். யோசிக்க வைக்கும் உங்களை, எதற்காக இது நடந்துச்சுன்னு யோசிக்க வைக்கும். ஐயா இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த யூனிவர்ஸினுடைய கால்குலேஷனே வேற. நான் இதை தான் நான் பல பதிவுகளில் தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுடைய சுயஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்திற்கான பலன் என்னன்றதை ஒரு நல்ல ஜோதிடரை எங்கே பார்த்தாலும் அந்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அது தாராளமாக ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான வழிபாடுகள் பரிகாரங்கள்னு கேட்டு அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம்தான். இந்த தகவல்கள் உங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான அந்த சுயஜாதகத்துக்கான சுயஜாதகத்துக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது எல்லாம் தாண்டி கிடைக்காத ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. அதை தெரிந்து கொள்பவர்கள், அதை புரிந்து கொள்பவர்கள் மிகப்பெரிய இடத்தை அடைகிறார்கள். அவங்க யார் தெரியுமா? இந்த யூனிவர்ஸினுடைய கால்குலேஷனை புரிஞ்சுக்கிட்டவங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய விளையாட்டை புரிஞ்சுக்கிட்டவங்க, இந்த பிரபஞ்சம் எப்படியெல்லாம் இந்த உலகத்தை நடத்துது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பயணிக்க வைக்குது, எந்தெந்த இடத்திற்கு என்னென்ன பலன்களை கொடுக்குது, எங்கெங்க பதிலடி கொடுக்குதுன்றது எல்லாத்தையும் ஒரு மனிதன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அந்த மனிதனுடைய வெற்றியை இங்கே எவராலும் தடுக்க முடியாது. அந்த மனிதன் எங்கே அமைதியாக போகணுமோ அங்கே அமைதியாக போவான், எங்கே பொறுமையாக இருக்கணுமோ அங்கே பொறுமையாக இருப்பான், அடைய வேண்டிய வெற்றியை அடைந்து கொண்டே இருப்பான். அந்த மனிதனுக்கு ஒரு விஷயம், ஒரு அவன் லைஃப்பில் ஏதாவது ஒரு இழப்பு நடந்தாலும் அது எதுக்காகன்றதை தெளிவாக புரிஞ்சுக்குவான். எதனால நடந்தது, எதற்காக நடந்தது, இதனால என்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துலையும் தடுமாறாம இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வாழ தொடங்குவான். அவன்தான் சக்தி வாய்ந்த மனிதன், அவன்தான் பவர்ஃபுல் மேன். ஏன்னா இங்கே நீங்கள் வந்து உங்களுடைய சுயஜாதத்திற்கான பலன்கள் தியரியாக தான் உங்கள் காதில் வரும். தியரியனா சொல்லுவாங்க, ஐயா இந்த இந்த நடந்த பலன்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தது, அதற்கான பலன்கள் இது கிடைச்சது, இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கிரகம் இங்கே வருது, உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து நடக்கும், இப்படிலான்றது எல்லாமே உங்களுக்கு காதுகளுக்கு தகவல்களாக தான் வருமே ஒழிய இதை நீங்கள் நடைமுறையில் ஃபேஸ் பண்ணும்போது உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத நீங்கள் அந்த நேரத்தில் தான் பார்க்க முடியும். சரிங்களா? ஆனால் யூனிவர்ஸ் வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு இப்போ ப எப்படி ஜோதிடத்தின் பலன்கள் இந்த வகையில் இருக்கோ அதே போல் பிரபஞ்சத்தின் பலன்கள் வேற மாதிரி. அது வந்து எப்படின்னா, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போகும். நீங்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ அதுக்கு அது வந்து பிரபஞ்சத்திற்கு தெரியாது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை பண்ணி உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் இதுதான் நீங்கள் விதைச்சிங்க, இதுதான் உங்களுக்கு கிடைக்கும்ட்டு கொடுத்துட்டு போகும். சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தின் பலன்களில் கர்மாவும் அடங்கும். இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மகர ராசி நண்பர்களே. ஏன்னா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சவங்க நீங்கள். எல்லாரும் நம்மள மாதிரி தானே இருப்பாங்கன்னு நினச்சி நினச்சி நீங்கள் ஏமாந்த இடங்கள் தான் இங்கே நிறைய. அப்போ நல்லவர்களாக இருப்பது மட்டும் போதாது, அதுக்குன்னு நம்ம நல்லவங்களாக வாழக்கூடாது, கெட்டவங்களாக தான் வாழணும், கெட்டவங்க தான் இங்கே நல்லா இருக்காங்க, அந்த மைண்ட் செட் போயிட்டாலும் டேஞ்சர் தான். ஐயா நீங்கள் நல்லவர்களாகவே இருங்க, ஆனால் இந்த காலத்தில் எப்படி இருக்கணுன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இரண்டுமே தேவைதான். அப்போது ஏழரை சனியிலிருந்து வெளிவந்துட்டோம் அப்படின்னு வார்த்தைகளில் சொன்னாலும் முடங்கி கிடக்கக்கூடிய காலமாக இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கணும். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் தெளிவாக சொல்கிறேன், ஐயா நல்ல நேரம் எப்போ வரும், அதிர்ஷ்டம் எப்போ வரும் அப்படின்லாம் பார்த்துட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நேரமும் காலமும் உங்களுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ பத்து வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் வருதுங்கன்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாருன்னு வைங்க. இப்போ பத்து வருஷம் ஒருத்தன் சும்மா அந்த நேரத்தை எதிர்பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தானா அவனை விட ஒரு அடிமுட்டாள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அப்படிப்பட்ட மனிதனுக்கு இந்த காலம் துணை நிற்கவே நிற்காது, இறைவனுடைய அருளும் கிடைக்காது.
இறைவனுடைய அருள், இறைவனே நேரில் வந்தாலும் என்னங்க சொல்லுவார்? நீங்கள் சொல்லுங்கள். நேரில் இப்போ வானத்துலேருந்து இறங்கி வர்றாரு, தூணிலும் இருப்பார் துருமிலும் இருப்பார் கடவுள். அப்போ உங்கள் முன்னாடி காட்சி அளிக்கிறாரு. கடவுள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? உன்னை நான் எதுக்கு அனுப்புனனோ அதற்கான வேலையை நீ பார்த்தியான்னு தான் கேட்பார். இறைவன் படைத்தது மனிதர்களாக நம்மளை படைச்சிருக்காரு. இங்கே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் கோயிலே கதின்னு கடந்தாலும் இறைவன் நேரில் வந்தால் இதை தான் கேட்பார். நீ இங்கே நீ உட்காந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, உனக்கான இடம் நான் கொடுத்துருக்கேன், அங்கே நீ போய் வாழ்ந்து காட்டு அப்படின்றது தான். அதுக்காக நான் கோயிலுக்கே போகாதீங்கன்னு நான் சொல்ல, போங்க, கண்டிப்பாக போகணும், வழிபடுங்க. மனம் ஒரு மன அமைதி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்து டக்கு டக்குன்னு உங்கள் வேலையை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். இறைவன் நேரில் வந்தால் கண்டிப்பாக இதைத்தான் சொல்வார். என்ன? உன் வாழ்க்கையை வாழு, முயற்சிகளை நீ எடு, என்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு எதுவும் நடக்கலைன்னு என் மேலே கோவப்படாத. உனக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்தில் நான் கொடுப்பேன். கொடுக்கக்கூடிய அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்திற்கான படிகள் அப்படின்றதான் சொல்வார் பெரும்பாலும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் வேறுபடலாம், பட் என் மனசுல படுற விஷயங்கள் இதுதான். அப்ப உலகத்திலேயே சிறந்த சொல் செயல், கரெக்டுங்களா? உலகத்திலேயே சிறந்த சொல் செயல்தான். செயல் அது அது மட்டும் ஒரு மனிதன்கிட்ட இருந்துட்டாலே போதும். அந்த மனிதன் எல்லாமே கற்றுக்குவான். யார் ஏமாத்துறா, யார் பொய் சொல்றா, யார் வந்து நம்பிக்கை துரோகம் பண்றா, யார்கிட்ட பணத்தை கொடுக்கக்கூடாது, யார்கிட்ட பணம் தரணும், யார் பேச்சை நம்பக்கூடாது, யார்கிட்ட சேரணும், யார்கிட்ட சேரக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சுக்குவான். ஏன்னா ஒரு விஷயத்த பண்றவனுக்கு தானே அதில் தோல்வியாகட்டும் வெற்றியாகட்டும் கிடைக்கும். அப்போதானே அந்த அனுபவம் அந்த மனிதனுக்கு கிடைக்கும். எதுவுமே பண்ணாமல் உட்காந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எந்த அனுபவமும் இல்லைன்னு சொல்றதுல எந்த பெருமையும் கிடையாது. ஆக மொத்தம் வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ, இங்கே களத்தில் யார் இறங்குறான்றது தான் முக்கியமே. அவங்க கடைசியாக வெற்றி அடைஞ்சாங்களா தோல்வி அடைஞ்சாங்களான்றது முக்கியமே இல்லை. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அனுபவம் கிடைச்சிரும். இந்த அனுபவத்தை பெறவே தயங்கிட்டு ஓரமாக உட்காந்துட்டுக்கிறவங்க தான் லிஸ்ட்லேயே வரமாட்டாங்க. ஆகவே மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லபடியாக மாறும்னு நீங்கள் நம்பி தான் இந்த வருஷத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். நாங்கள் இப்படி தாங்க ஒரு வருஷமும் நம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் நம்புங்க, இந்த வருஷமும் நம்புங்க. அதுக்குன்னு நீங்கள் இந்த வருஷமும் எதுவும் நடக்காது, எதுவுமே வ வராது, உருப்படியாகாது நீங்களே நினச்சிங்கன்னா இப்படியே ஒவ்வொரு வருஷமும் நினச்சிட்டு இருந்தால் அப்போ எப்போதாங்க மாறுறது வாழ்க்கை? தினம்தோறும் காகத்திற்கு உணவு வைப்பதை பழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய முன்னோர்களை தவறாமல் வழிபடுங்க.
இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இத்தனை வருடமாக உங்களுக்கு நடந்த கஷ்டங்கள் வேதனைகளுக்கான ஒரு தீர்வாக இருக்க போது, எதற்காக இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். குலதெய்வ வழிபாடு முக்கியம். திருநள்ளாறு முடிஞ்சால் போயிட்டு வாங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த முடியாதவர்கள், அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் தண்ணீருக்காக தள்ளாடுபவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர் வாங்கி கொடுத்து தானம் தானம் கொடுங்க, இளநீர், சரிங்களா? இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவுக்குள்ளே வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது இந்த பதிவை ஏன் பிரபஞ்சம் இந்த நேரத்தை உங்கள் கண்ணில் பட வச்சுதுன்றதை உங்களுக்கு காட்டும். இந்த வீடியோக்கு லைக் வரணும், கமெண்ட் வரணுன்றதுக்காகலாம் சொல்ல, தொடர்ந்து பல வருடங்களாக நம்ம பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாம் கொடுக்கக்கூடிய பதிவுகள் எதற்காக, கேட்கும் போதே உங்களுக்குள்ள எதுக்கான அந்த மாற்றம் எப்படி வருதுன்றதை நீங்கள் ரியலாக பார்ப்பீங்க. சும்மா இங்கே காரணம் இல்லாமலாம் எதுவுமே நடக்காது உங்கள் லைஃப்பில். ஐயா நான் சொல்கிறத ஏதோ எவனோ உங்க உட்காந்து விளையாட்டு ஏதோ உளறிட்டுக்கிறான்னு நினைக்காதீங்க. நான் உண்மையிலுமே சொல்கிறேன், உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே காரணங்கள் இருக்குது. அது இன்னைக்கு தெரியாது, அதற்கான தீர்வுகள் என்ன, அதற்கு எதனால் நடந்துச்சுன்றது ரிசல்ட்டெல்லாம் கொஞ்சம் வருடங்கள் போகிறப்ப தான் தெரியும். அதை முடிஞ்ச அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில் ஒரு மனிதன் கணக்கிட கற்றுக்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா பல உண்மைகள் தெரிய வரும். அப்படி தான் உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொருத்தரும் அனலைஸ் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறேன். இங்கே அடுத்தவன் என்ன பண்ணுறான்றதை விட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இனி என்ன பண்ண போகிறோன்றது தெளிவு தான் ரொம்ப முக்கியம். அது மீண்டும் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிற நண்பர்களே, இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்றத. நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.